பூவுக்குள்ளே இருப்பதென்ன சொல்லு.
அழகான காதல் வாழ்க்கைக்கு அர்த்தம் சொல்ல எவராலும் முடியாது. அந்த அன்பான வாழ்க்கைக்கு இன்பம் துன்பம் இரண்டும் உண்டு. இதில் வென்றவரே உலகில் வெற்றி காண்பவராக இருக்க முடியும். நல்ல கணவன் மனைவிக்கு அன்பு மட்டுமே எடுத்துக்காட்டு. இதில் வெற்றி என்பதும் தோல்வி என்பதும் கணவன் மனைவிக்கு இடையில் கிடையாது. வாழ்க்கை மிகவும் இனிமையானது. அந்த இனிமையிலும் ஒரு சுகம் உண்டு. துன்பமும் இன்பமும் கணவன் மனைவிக்கு இடையில் சந்தோஷத்தை மட்டுமே தரும். வாழ்க்கை மிகவும் இனிமையானது. இதை புரிந்தவர்கள் உலகில் ஆழ்வார்கள். கணவன் மனைவியாக.